கஜமுக ரூபனே வினைகளை வேறருக்கும் வேந்தனே கஜமுக ரூபனே எங்கள் வினைகளை வேறருக்கும் வேந்தனே பேரம்பாயின் வாக்கினில் என்றும் வரும் வேதமேரம் ி விரதம் மாலை ஆறு மணி அளவிலே விசேஷ பூஜையை தொடர்ந்து முதலாவது சாம பூஜை அபிஷேகம் சுந்தரேஸ்வர பிரசேஷ திரவிய அபிஷேகங்கள் என்பதை நடைபெற்று அதனைத் தொடர்ந்து வசந்த மண்டப பூஜையும் மீனாட்சி பெருமான் பீஇலா அவரன் ஆட்சி நகரங்களையும் அதனைத் தொடர்ந்து கலை நிகழ்ச்சியாக பரதநாட்டிய நிகழ்வு நடைபெற என நிலையும் அதனைத் தொடர்ந்து இரண்டாவது சாமி பூஜையும் இரவு பறவை வில்வே அச்சனை நடைபெறும் என்பதையும் வில்வே அச்சனையிலே பங்கு கொள்ள வேண்டும் மனிதர்கள் தங்களது வில்வோக்குள்ளதையும் தெரிவித்துக் கொள்வதோடு தொடர்ந்து நாலு மணி மணி நான்காம் வகையான நடைபெறும் என்பதையும் மூன்றாம் தேதி மார்ச் மாதம் மூன்றாம் தேதி திங்கட்கிழமை வளர்முறை சவுத்துகிற வழிபாடு காலையும் மாலையும் விநாயகருமான கவிஷேகம் சேர்க்கக்கூடிய பொழுது மாலை ஏழு மணி அளவில் வசந்தம் நடவண்டையும் தொடர்ந்து வீதி உலா வரும் காட்சி நடைபெறும் என்பதையும் அடியார்களுக்கு அறியத்திருக்கிறோம் இன்றைய தினம் நமது ஆலயத்திற்கு வருகிறதுள்ள பிரம்மா குமாரிகள் இடத்துல இருந்து ராச புலேந்திர நகர்கள் இவர்கள் பத்து வருடங்களாக ஆசிரியராக கடமையாற்றி ராஜ யோகா நிலையத்திலே தியான பயிற்சியையும் பயின்று இருக்கின்ற அவர்களுடைய மகா சிவராத்திரியை பற்றி ஆன்மீக சொற்பொழிவு இப்பொழுது நடைபெறும் என்பதையும் அடியாரர்களுக்கு அறிவிப்போம் வருகளை சார்பாக சாப்பிடுவாங்க வரவேற்று un el el நாளை அல்ல நடைபெறுவதாக இருக்கிறது முக்கியமான நாள் இந்த சிவராத்திரி தினத்தை நாங்கள் எப்படி அதை பின்பற்றுவது அதன் பலனை முழுமையாக நாங்கள் அடைவது என்பதை சரியாக தெரிந்து கொண்டால் நாம் அதன் பலனை

எதையும் நாங்கள் தெளிவாக உழகம் செய்யும் பொழுது அதன் பெரும் சந்தோஷம் என்பது ஆகவே இன்று நாம் இந்த முக்கியமான நாளில் இந்த மகா சிவராத்திரி நாளில் சிவராத்திரி என்றால் என்ன என்பதை கூறுவதற்கு முன் இந்த சிவராத்திரி மிகவும் பெருமை வாய்ந்தது தூய்மையான பிரசித்தமான அதன் பெருமையை நாங்கள் அறிந்து கொள்ளப்படும் முக்கியமாக இருக்கின்றோம் அதுவும் வட நாட்டில் இதை சிவா ஜெயந்தி என்று கூறுவார்கள் கிருஷ்ண பிறந்தால் அதை கிருஷ்ண ஜெயந்தி என்று கூறுவார்கள் அந்த குழந்த திகழ்த்தை நாம் மட்டும்

ஏன் என்பதை நாங்கள் சரியாக வழங்கிக் வேண்டும் என்பது அறியாமை என்ற இவளைத்தான் நமக்கு அந்த அறியாமை என்பது என்னவென்றால் நாங்கள் அந்த சரியாக விழிப்புணர்வில் இருப்பதில்லை நாம் சரியாக நான் யார் என்பதை உணர அந்த சிவன் யார் என்பதை சரியாக விளங்க வேண்டும் அவருக்கும் அவருக்கும் உள்ள தொடர்பை சரியாக விளங்க வேண்டும் இதுதான் சரியான விழிப்புணர்வு அதாவது நான் யார் பலரிடம் நான் யார் என்று கேட்டால் என்னுடைய பெயரை கேட்டால் நான் குபன் என்று உங்களுடைய பேரை கேட்டால் நீங்கள் உங்களுடைய பேரை சொல்வீங்க அல்லாட்டி நீங்க என்ன ஒர்க் பண்றீங்கன்னு சொல்வீங்க அல்லது உங்களோட பேரன் சொல்ல பேரை சொல்வீங்க உங்களை சொல்வீங்க அப்படி உங்களுடைய அனுபவத்தை

துன்பங்களை அனுபவிக்கின்றது என்பதை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்னை கேட்டால் துன்பத்தின் கதைதான் துன்பம் உடலான வருத்தம் குடும்பத்தான வருத்தம் உலகத்திலே நாட்டுக்களுக்கு வருத்தம் பெரிய சண்டை ஒரு சண்டை இன்னொரு சண்டை நிம்மதியாக சண்டை முடிந்தால் இன்னொரு

விலக்க முடியவில்லை அதற்காகத்தான் நாங்கள் என்ன செய்வதற்கு அறைந்து கடவுளிட்ட வாங்கணும் கடவுளே விநாயகரே நீங்களே எனக்கு தந்தீங்க இந்த துன்பத்தை அவரோ என்ன சின்னவே என்னன்னு தந்தீங்க இதைத்தான் சொல்வார்கள் இந்த சுய மாற்றமே எங்களுக்குள்ள நாங்கள் மாற்றத்தை கொண்டு வந்தால் இந்த விவாகமே மாறும் அதாவது இந்த சுய மாற்றத்தை நாங்கள் கொண்டு வர போட்டு சொன்னால் ஏதாவது இந்த விதங்களை அடைத்ததற்கு எங்களுக்கு ஏதாவது எங்கள் கருமை கருமை இப்படி பலவிதமான நல்ல உணர்வதோடு வருவவன் தான் சிவன் சிவனன் தாக்கு என்ன அவனுக்கு அடுத்த மையன் நண்மை i

தந்தை இன்னொன்று சொல்லப்படுகிறது இந்த தந்தை வந்து

பலர் நினைக்கிறார்கள் நான் படங்கள வந்து இங்கே கூப்பிட்டுட்டு போகலாம் எனக்கு ஒரு புறப்பட வேணாம்

نبدي